விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருட குரு பெயர்ச்சி உங்களுக்கு பொன்னான ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார். நேரு 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் இப்பொழுது நடைபெறும். இந்த காலகட்டங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியம் அதிகமாக உள்ளது. கணவன் மனைவி ஒற்றுமை இன்னும் அதிகப்படியாக இருக்கும். நண்பர்களிடையே இருக்கக்கூடிய அந்த பகை உணர்வு இதெல்லாம் மாறி ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசி பார்வை இருக்கிறதுனால நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கும். லாபம் செய்யும் தொழிலில் லாபம் இரட்டிப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள், முன்னேற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதே போன்று உங்களுடைய 11ஆம் இடத்தை கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கிறாரு. லாபம் பெருகும். தொழிலில் போட்ட முதலீடுலாம் பன்மடங்காக பெருகி உங்கள் வளர்ச்சியையும் அபிவிருத்தியையும் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. நீங்கள் வழிபாட செய்யக்கூடிய தெய்வமாக மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு ஏற்றமே கிடைக்கும்.